Kumbakonam Porter town ஹாலில் நடைபெற்ற சுவாமி விவேகானந்தர் விஜய நாள் விழாவில் கோவிந்தபுரம் விட்டல்தாஸ் மகாராஜ சுவாமிகள் பங்கேற்று பேசினார். அந்த காட்சிகள்.
கும்பகோணத்துக்கு உலகம் முழுக்க பேசுகிற மாதிரி பண்ணினார். விவே சுவாமி விவேகானந்தருடைய ஹிஸ்டரின்னு படித்தா கும்பகோணத்தை அவாய்ட் பண்ணிட்டு படிக்க முடியாது. அவருடைய லெக்சர்லாம் இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு நம்ம ஊருக்கு புகழ் சேர்த்த ஒரு மகாத்மா சுவாமி விவேகானந்தர். அப்பேற்பட்ட விவேகானந்தரை இந்த இடத்துல இது மாதிரி ஒரு திருவுருவச் சிலை அமைக்கணும்னு தோணினதே விவேகானந்தருடைய சங்கல்பந்தான். அவருடைய சங்கல்பம் அது தோன்றி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அவருடைய மனசுல விவேகானந்தர் பூந்துட்டார். அவர் மனதில் புகுந்து நம்ம ராமகிருஷ்ண மடம் சுவாமிஜியினுடைய ஒரு ஈடுபாட்டினால இந்த விவேகானந்தரை இங்கே பிரதிஷ்டை பண்ணி இந்த இதனுடைய இந்த ஃபங்க்ஷனுக்கே என்னை கூப்பிட்டுருந்தார். இப்போ கோகுலாஷ்டமி உற்சவம், அங்கேருந்து எனக்கு வெளியிலேயே வர முடியாது. அங்கே புறப்பாடு, சுவாமி புறப்பாடு, பஜனை உற்சவம். நான் கிளம்பி வந்துட்டேன். ஒரு முக்கால் மணி நேரம் டைம் வச்சுட்டு வந்து இங்கே கும்பகோணத்துக்கு கொஞ்சம் திருபுவனம் தாண்டி வந்துட்டேன் காரில். இங்கே இருக்கிற சூழ்நிலை கேட்டேன், இங்கே இன்னொரு அரை மணி முக்கால் மணி ஆகும் ஆரம்பிக்கிறதுக்குன்றது. என்னால் எங்கள் சுவாமி புறப்பாடு நம்மால் சுவாமி காத்துன்னு இருக்கக்கூடாதுன்னு நான் திரும்பி போயிட்டேன். அதனாலேயே இவர் ஒரு ஆறு மாதம் முன்னாடி இந்த தேதியை என்கிட்ட சொல்லிவிட்டார். ஆறு மாதம் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, போன ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணக்கூடாது, இந்த அஞ்சாம் தேதி அவசியம் வந்துடணுன்னு. நான் பூரி இப்போ நாளைக்கு கிளம்பி பூரி ஜெகநாத் போகிறேன், ஒரிசா போகிறேன் ஒரிசா போகிறேன். அப்புறம் அங்கேருந்து வந்த உடனே டெல்லி போகிறேன், பம்பாய் போகிறேன், தொடர்ந்து வெளியில் போகிறேன். எல்லா ப்ரோக்ராமும் தீர்மானம் பண்ண உடனே பயம் வந்துடுது எனக்கு. முதல்ல சாக்கோட்டை அன்புக்கு ஃபோனை பண்ணு, அவர் ஒரு தேதி சொன்னார், மறந்து போயிடுத்து எனக்கு, அது எந்த தேதின்னு கேட்டுக்கோன்னு. நல்ல வேளையாக அது இன்னைக்கு அஞ்சாம் தேதியாக ஆயிடுது. நான் ஏழாம் தேதி கிளம்புறேன் ஊருக்கு. ரெண்டாம் தேதியும் அவர்கிட்ட வர முடியலேன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நல்ல வேளை நமக்கு அஞ்சாம் தேதியாக கிடச்சிது. அவர் இப்போ நல்ல அரிய காரியங்களெல்லாம் இந்த கும்பகோணத்துக்கு பண்ணியிருக்கார். முதல்ல இந்த சுவாமி விவேகானந்தரை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணுது. இதில் ஈடுபாடோடு கூட நிறையா இளைஞர்களை அதில் ஈடுபடுத்தணும்னு நினைக்கிறார். அது மாத்திரமில்லை, கும்பகோணத்துக்கு பெருமை சேர்க்கிறது என்ன, மகாமகம் தானே. மகாமகம் தான் கும்பகோணத்துக்கு பெருமை. இந்த மகாமகத்துக்கு இந்த கும்பகோணம் லோக்கல் ஹாலிடே வரா மாதிரி சட்டமன்றத்தில் பேசி இப்போ வர மகாமகத்துலேருந்து லீவு கும்பகோணத்தில். இது எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க.
அங்கே ச சட்டமன்றத்தில் பேசி இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கார். ரொம்ப ஈடுபாடு உள்ளவர், எங்கிட்ட ரொம்ப பிரியம் உள்ளவர். அவர் எல்லாம் அவர் பேரே அன்பாக இருக்கிறதுனால ரொம்ப அன்பானவர். எங்கிட்ட பர்சனலாக எங்கிட்ட அவ்வளவு பிரியம் அவருக்கு. என்னுடைய சஷ்டப்த பூர்த்தியும் போது ஒரு பட்டு வேஷ்டியெல்லாம் புடவை வேஷ்டியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு, நீங்கள் தயவு செஞ்சு எனக்காக ஒரு அஞ்சு நிமிஷமாவது இதை கட்டி கட்டின்னு கட்டிக்கோங்க பரவாயில்லன்ட்டார். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷமாவது கட்டிண்டு இதை நீங்கள் அவுத்து வச்சுக்கலாம், எனக்காக கட்டிக்கணும்னார். அந்த அளவுக்கு ஒரு அபிமானம் உள்ளவர். எங்கள் அப்பா கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தபோது நான் மெட்ராஸில் தான் காமிச்சுட்டு இருந்தோம். மெட்ராஸில் காமிக்கும் பொழுது மெட்ராஸ் போக முடியாத போல் இருந்தது. உடனே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஃபோன் பண்ணேன், ரொம்ப அன்பு ஹாஸ்பிட்டல். அவர் அங்கே இருக்கிற வாழ்கிற எல்லாருமே தெரியும் எனக்கு, இவர் மூலமாக தான் பரிச்சயம், எல்லார்ட்டையும் சொல்லி வச்சுருந்தார். அங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணினான். எங்கள் அப்பாவுக்கு பார்த்துன்னு இருக்கிற டாக்டர் மெட்ராஸில் இருக்கார், பெரிய டாக்டர், ரொம்ப ரொம்ப பெரிய டாக்டர், அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது அவருக்கு. அந்த டாக்டர் இந்த டாக்டர் இவரோட மையப்பன்னு ஒரு டாக்டர், இவர்கிட்ட பேசி, இவர் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றார், அவர் அவர்கிட்ட பேசி இந்த ட்ரீட்மெண்ட் இன்னென்ன மாதிரி பண்ணலாம்னு அவளுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிட்டா அது சௌரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மெட்ராஸ் டாக்டரை நான் பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான டாக்டர்னு இந்த டாக்டர் அவர் கொண்டாடினார். அவர் கொண்டாடுறது பெரிய காரியம், அவ்வளோ பெரிய டாக்டர் அவர். இந்த ஹாஸ்பிட்டலை கொண்டாடினார். இது மாதிரி அந்த லைனில் இருக்கிறவ சொன்னாதானே நமக்கு தெரியும். நமக்கு எல்லா ஹாஸ்பிட்டலும் ஒன்றா தான் இருக்கு. நான் வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் அஞ்சாறு மணி நேரம் அப்பா அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து டெஸ்டெல்லாம் பண்ண வேண்டியது. இப்போ நான் அங்கேயே தான் உட்காண்டிருந்தேன். அவர் ஆன மட்டும் உள்ளே வந்து உட்காருங்க எல்லாம் சொன்னார், ரொம்ப அன்பு, இல்லை நான் இங்கே வெளியிலே இருக்கேன்னு. அப்போ அடிக்கடி வர்ற மாதிரி இருந்தது ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ அவர்கிட்ட சொன்ன இது மாதிரி வந்துன்னு இருக்கோம் அப்படின்னு, இந்த ஹாஸ்பிட்டலே உங்களோடது சுவாமின்னு, இந்த ஹாஸ்பிட்டலே உங்களோடது. அது மாத்திரம் இல்லை, அது சொல்லுவா, எல்லாரும் வாயால் சொல்லுவா, செய் செயலில் காமிக்கணும்னு. அது மாதிரி கவனித்து அவ்வளவு ஒரு பிரியம் பர்சனலாக சொல்கிறேன். அவர் தெய்வீகமான காரியங்கள் நிறையா பண்ணுறார், தேவையான காரியங்கள் பண்ணுறார். எனக்கு பர்சனலாக அவர்கிட்ட ஒரு ஒரு பிரியம், அவருக்கு என்கிட்ட ஒரு பிரியம். அதனால் அவர் இப்போ கும்பகோணம் பஜனைக்கு வந்திருந்தார், இளைஞர் பஜனை பஜனை சமாஜம் நம்ம சாமா, அது கூப்பிட்டு வந்திருந்தார். ஒரு பத்து நிமிடம் வை உட்காருவார்னு சொன்னான் என்கிட்ட. அவர் சௌரியப்படி இருக்கட்டும்னு நான் சொல்லிவிட்டேன், சிரமப்பட வேண்டாம், சௌரியப்படி இருக்கட்டும். இந்த பஜனை முடிகிற வரையும் தான் உட்காந்துருந்தார். அவர் பஜனைக்கு வந்துவிட்டு பஜனை முடிகிற வரையும் தான் உட்காந்துருந்தார்.
ஒரு எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய உயர்ந்த மனிதர், எல்லா விஷயத்துக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய உயர்ந்த மனிதர். சாரங்கபாணி பெருமாளுடைய ரதோத்சவம், அந்த தேர் வடம் பிடிக்கணும், தேர் கல பெருமாள் கிளம்ப போகிறார். அந்த டயத்தை கேட்டுன்னு நான் வந்தால் எனக்கு முன்னாடி இவர் நின்றுட்டு இருக்காருங்க, ஒரு பொறுப்பாளருன்னு அவர். இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் எல்லா உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு உத்தமர் அவர். நல்ல மனது, நல்ல மனஸ்வி. அவர் ரொம்ப தீர்காயுசாக இருக்கணும், பரமக்ஷேமமாக இருக்கணும்னு நானும் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம ராமகிருஷ்ண மட சுவாமி அடிக்கடி சொல்லுவார், நல்ல மனிதர், நல்ல மனிதர். நம்ம அன்பை பற்றி சொல்லும் பொழுது மிகவும் நல்ல மனிதர். இன்னைக்கு கவர்னர் வந்திருந்தார் இங்கே, கார்த்தால் தானே வந்தார் கவர்னர் கார்த்தால். நம்ம அவர் ரெண்டு நாளாக கோவிந்தபுரத்தில் தான் தங்கியிருக்கார். ஆனால் எனக்கு அவரோடு இருக்கவே முடியல. எனக்கு சேங்காலிபுரத்தில் இருக்கேன் நான், அங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு. அவர்கிட்ட முன்னாடியே சொல்லியாச்சு, என்னால் அங்கே இருக்க முடியாது, நான் சேங்காலிபுரத்தில் இருக்கேன். அப்புறம் இன்றைக்கி கார்த்தால தான் ஒரு ஆஃப் அன் அவர் கவர்னரோடு இருந்தேன். அதுக்கு மேலே எனக்கு டைம் இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்கோ. எங்கள் குடும்ப ஃபங்க்ஷன் சேங்காலிபுரம், அது நாளைக்கு தான் முடியுது. வாஸ்தவமாக நம்ம அன்புனுடைய அன்புக்காக தான் இன்றைக்கே விட்டுட்டு வந்திருக்கேன். அங்கேருந்து வர முடியாது. இப்போ சாயங்காலம் பூஜை இருக்குது, தீபாராதனைகள்லாம் இருக்குது. கவர்னரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நம்ம கும்பகோணம், நம்ம தஞ்சாவூர் ஜில்லாக்காரர் தான் அவர். இந்த இந்த அமைப்பெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இங்கேயும் டவுன் ஹாலுக்கு வந்து, இந்த டவுன் ஹாலுக்கு எத்தனை பேர் வந்திருக்கா, ஒரு ஒரு மலர் போட்டிருக்கா, லிஸ்ட்டு போட்டிருக்காரு. எல்லா மார்க்கத்தில் இருக்கிறவாளும் வந்திருக்கா. நேருஜிலேருந்து ஆரம்பிச்சு ராஜாஜி, நேருஜி எல்லாருமே வந்து ஆஸ்திகமாக உள்ளவாளும் வந்திருக்கா. ஆஸ்திகமாக இருக்கிறது இல்லை, அரசியலில் பெரிய போஸ்டில் இருக்கிறவாள்லாம் வந்திருக்கா. ஒரு லிஸ்டே போட்டிருக்காரு அவர், அத்தனை பேர் வந்திருக்கார். அதில் ஒரு எனக்கு ஒரு பர்சனலாக என்ன சந்தோஷம்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இதான் முதல் பஜனையும் நடக்கிறேன் இந்த ஹாலுக்கே. முன்னாடி நடந்திருக்கான்னு தெரியல, வா நடந்திருக்க வாய்ப்பு கம்மி. நம்ம அன்போட ஒரு முயற்சியில தான் இந்த கும்பகோணத்திலேயே இதுவரையில் ஐம்பது வருஷமாக நடக்காத இடத்துல பஜனை. இது அவருடைய ஒரு பெரும் முயற்சி. அது நீங்கள் இத்தனை பேர் வந்து கலந்துன்றதில் ரொம்ப சந்தோஷம்.